Aathadi enna kodumaiyai பாருங்க, என்ன கொடுமைங்க. இதை பாருங்க, அழகாக பருத்தி இருக்கு பாருங்க. எவ்வளோ பருத்தி பாருங்க, எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்கு பாருங்க பருத்தி. என்ன தெரியுங்களா, ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி வந்து அவ்வளோதான் ஒரு சரியாக வரலைங்க. ஏன்னா மழை வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்போ மழை வரும்னு ஒரு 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 காலம் இருக்குது, ஒரு நேரம் இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து அதுமாரி இல்லைங்க, நினச்ச நேரம்லாம் வருது. கோடை மாத கோ கோடை மாதத்துல பார்த்தீங்கன்னா மழை அடித்து பிச்சுட்டு அடிக்குது பாருங்கள். இந்த மழையால் எவ்வளோ பருத்தி வீணாக போயிட்டு பாருங்கள். இந்த இங்கே பாருங்கள், இந்த காட்டுற பாருங்க, இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள், சரியாகவே வந்து இதை பாருங்கள், சரியாகவே வந்து பருத்தி வரல பாருங்கள். எல்லாம் மழையில் எல்லாம் வீணாக போச்சு. இதை பாருங்கள், மழையில் வீணாக போச்சு இல்லைங்களா. சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்க சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பருத்தி வந்திருக்கு இல்லைங்களா. சில இடத்துல பார்த்தீங்கன்னா பருத்தி சரியாக வரல. ஆமாம் பாருங்கள், இதெல்லாம் பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பருத்தி சாவடி பண்ணுறா பாருங்கள். இதை வந்து கேட்டிங்கன்னா பட்டை அணைச்சிருக்காங்க. ஏன் அணைச்சிருக்காங்கன்னா, மழை கிழ வந்ததுனாக்கா காற்று கீத்து அடிச்சுன்னா செடி வந்து பார்த்தீங்கன்னா காய் வச்ச செடி வந்து சாயக்கூடாது, காற்றுல படுத்துருவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பட்டை அணைச்சிருக்காங்க. இதுதான் பட்டை அணைக்கிறது பாருங்கள். சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சிருக்கு இல்லைங்களா. இது பூ வச்சிருக்கு. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவிலேருந்து வரும் பாருங்க காய். இது வந்து சப்பன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க, இது சப்பன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த சப்பையில் வந்து என்ன பண்ணும், இன்னும் நாலாவது நாலாக வந்து சப்பை வந்து அப்படியே நாலாக அப்படியே வெடிச்சிடும். வெடித்தோடனே இதில் வந்து பஞ்சு இருக்கும். இந்த பஞ்சு தான் எடுத்து துணி நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ் வந்து இந்த பஞ்சு பஞ்சு பஞ்சில் தான் நம்ம எடுக்கப்பட்டது இல்லைங்களா. இதுதான் பருத்தி விவசாயம் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாள் மழை பெஞ்சதுன்னு வச்சிங்கன்னா அந்த விவசாயம் அப்படியே போயிடும். அப்போ இது எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கடன் வாங்கி இந்த சாவடி பண்ணுறாங்க இல்லைங்களா. பாருங்கள், இந்த விவசாயத்துக்காக இவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா யார் யார் விவசாயம் பண்ணுறாங்களோ, யார் யார் விவசாயம் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்போர்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அந்த அளவுக்கு பாருங்கள். எல்லாம் மணி இப்போ என்ன ஆகுது, இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அப்படியே பாருங்கள். சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா பருத்தி வந்து சரியாக வராது இல்லைங்களா. இதெல்லாம் வந்து அந்தந்த மாதத்தில் அந்தந்த டைமில் தான் அந்த பருத்தி போடணும். ஆமாம் பாருங்க, இதை.
எப்படி இது வந்து பார்த்திங்கன்னா போர் செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? போர் செட்டு இது இது வந்து டீசலில் தான் போடுவாங்க. ஏன்னா இங்கெல்லாம் கரண்ட்டு கிடையாது இல்லைங்களா? கவர்மெண்ட்டு இது கொஞ்சம் பார்த்து இந்த வீடியோ பார்த்து இது கொஞ்சம் கரண்ட்டு வசதியெல்லாம் கொடுத்தாங்கன்னா விவசாயத்துக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஆமாம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு டீசல்லாம் நூறுரூவா போகுது. இந்த வயலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இந்த வயலுக்கெல்லாம் சும்மா ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து டீசல் போட்டு நம்ம தண்ணி எடுத்து இறச்சி விட்டோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து லிட்ரு பதினஞ்சு லிட்ரு போகுதுங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா டீசல் போகுது ஒரு லிட்டருக்கு. அப்போ வந்து இதில் என்ன கிடைக்கும் சொல்லுங்கள் விவசாயத்தில்? ஆ ரொம்ப கஷ்டம்தாங்க அந்த இது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பருத்திலாம் எப்படிலாம் இருக்குது பாருங்கள், சரியாக வளரல பாருங்க, சின்ன சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள் பருத்தி நீலா எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் இன்னும் வளரல. ஏன்னா மழை அந்த அளவுக்கு மழையை மழை பெஞ்சு அந்த அளவுக்கு வீணாக போய் கிடக்கு இல்லைங்களா? அதனால் இந்த மழையெல்லாம் இப்போ இந்த செடியெல்லாம் வந்து மழை மட்டும் இல்லைன்னா இன்னும் இந்த செடி சூப்பராக அருமையாக இருக்கும் பாருங்கள். ஒருத்தர் பாருங்கள், நாத்தாங்க ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. வெறப்பு வெறப்பு அது சாரி மருந்து இறைக்கிறாப்புல. அது பாருங்க எப்படின்னா போகுது பாருங்க. அதெல்லாம் ஆத்தாங்காரம் உரம் இல்லைங்களா? வேலை செய்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டங்களும் இந்த வயலில் வந்து இருந்துகிட்டே இருக்குது இல்லைங்களா? பாருங்கள், இதாங்க வந்து விவசாயம். விவசாயங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆத்தாடி என்ன கொடுமை பாருங்கள். ஒரு விவசாயத்தை பற்றி இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்க, நீ என்ன வய வச்சுருக்க, உனக்கு என்ன கவலைன்ட்டு. வய வய வச்சு சாவடி பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? நம்மளாச்சும் சாப்பிட்டோமா படுத்து தூங்கினோமா போயிட்டே இருப்போம். ஆனால் அவங்க அப்படி ஐயோ மழை பெய்யுமா பெய்யாதா, அதிகமாக பெய்ஞ்சுன்னா பயிர் வீணாக போயிடுமா, கம்மியாக பெஞ்சா நல்லா இருக்குமா, இப்படிலாம் பல கற்பனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். யாருக்கு? விவசாயத்துக்கு. நம்மளுக்கு அப்படிலாம் கிடையாது சரிங்களா? மற்றவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. சாவடி பண்ணுறவங்க மட்டும், விவசாயம் பண்ணுறவங்க மட்டும் அந்த எண்ணங்கள் எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த விவசாயம் இல்லைனாக்கா நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸே கிடையாது, நம்ம சாப்பிட்றதுக்கு உணவே கிடையாது இல்லைங்களா? இந்த விவசாயத்துக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இதை விட்டுட்டு சும்மா அரை குறையமாக ஆடுறாங்களே அவங்களுக்கெல்லாம் சும்மா பேர் தூள் கலப்பு பட்டையை ப பட்டையை கலப்புறது, சும்மா பார்த்தோன்னே அடிச்சு விட்டுறது லைக்கு. இது மாதிரிலாம் பாருங்கள், இது மாதிரிலாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சா விவசாயங்கிறது சாதாரண விஷயம் உங்களுக்கே தெரியும். ஒரு விவசாயம்னாக்கா என்ன எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும் சரிங்களா? எவ்வளோ மணல் மணலை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் மணல் இல்லைங்களா? சில இடத்துல பார்த்தீங்கன்னா களிப்பாக இருக்கும், சில இடத்துல பார்த்தீங்கன்னா மணலாக இருக்கும். ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று. ஆமாம், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெ ரெண்டு நாள் மழை பெஞ்சுன்னா அவ்வளோதான் காலி. ஏன் தெரியல, வடிகால் கிடையாது.
வடிகால் கிடையாது. ரெண்டு நாள் மழை பெஞ்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா கொ சேறு மாதிரி கொழ கொழப்பாயிடும். களிப்பு நம்ம இந்த ஏரியா மேலே. சில இடத்துல பார்த்தீங்கன்னா மணலாக இருக்கும். அங்கெல்லாம் மழை பெஞ்சுனாக்கா அப்படியே உறிஞ்சிரும் இல்லைங்களா? இதாங்க விவசாயி. இது வந்து இது இந்த ஒரு செடிங்கிறது ஒரு பத்து மாதம் பெற்று எடுத்த குழந்த மாதிரி. ஆமாம், இது எவ்வளோ ஒரு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும் தெரியுமா? ஒரு ஆடு வந்தாலும் சரி, ஒரு மாடு வந்தாலும் சரி, மேய்ஞ்சதுன்னா அவ்வளோதான். இது வந்து ஒரு ஆடு வந்து அது மேய்ஞ்சி மேய்ஞ்சிட்டுனா கதை முடிஞ்சிச்சு. ஒரு மாடு மேய்ஞ்சா கதை முடிஞ்சிச்சு. இந்த செடிக்கு எவ்வளோ செலவு தெரியுங்களா? ஒரு செடிக்கு எவ்வளோ செலவு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா செலவு பண்ணியிருப்பாங்க ஒரு செடிக்கு. ஆமாங்க, என்ன சிரிக்கிறீங்க? அசால்ட்டாக சொல்கிறேன். முந்நூறுரூவா நானூறுரூவா செலவு பண்ணியிருப்பாங்க ஒரு செடிக்கு. எதனால்? ஏதோ ஒரு பஞ்சு இதில் வெடிக்கும், நம்ம வந்து பஞ்சு எடுத்தோம்னா விற்பனை பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு மனசு ஒரு மனசை ஒரு நம்பிக்கையோட இந்த இந்த செடிக்கு செலவு பண்ணுறாங்க. ஏங்க, இயற்கையை நம்பி ஒரு செடிக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணுறாங்கன்னா அவங்களாம் கடவுளுங்க. கடவுள் மாதிரி அவங்கள நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? இன்றைக்கி ஒரு ஒரு ப்ராடக்ட், இன்றைக்கி ஒரு பொருளை வாங்கி இன்னொருத்தட்ட விற்க இரநூறுவாய்க்கு பொருள் வாங்கி முந்நூறு முந்நூறுரூவாய்க்கு விற்கிறோமா, அது பெருசு கிடையாது, அது சாதனை கிடையாது இல்லைங்களா? இதுதான் சாதனை. இந்த இயற்கை என்ன வேணாலும் செய்யும், திடீர்னு அழிச்சிடும், திடீர்னு தூக்கி எறிஞ்சிடும் இல்லைங்களா? அதனால் இயற்கை நம்பி ஒரு இவ்வளோ காசு போட்டு செலவு பண்ணுறாங்கன்னா பாருங்க, அதெல்லாம் வந்து விவசாயத்தோட வேர்வோட சிந்தல். அந்த அளவுக்கு இதில் உழைப்பு இருக்குது. எத்தனை பேரோட உழைப்பு இருக்குது தெரியுங்களா? அதில் எவ்வளோ பேர் உழைப்பு, இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விவசாயத்தை பண்ணுறாங்க. வெயில் மழை வந்தாலும் இடி இடித்தாலும் எது வந்தாலும் ஈனக்கண்ணு கண்டுக்கிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையே கிடையாதுங்க. ஏன், எதுக்கு இதெல்லாம் இல்லைன்னா நம்ம போட்டுக்கிற அடைய கிடைக்குமா? உணவு கிடைக்குமா? இதெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும், பார்த்து முடிவு பண்ணணும். பசுமையான ஒரு உலகம் என்னாக்க இந்த விவசாயம் தான். பசுமைன்ற பசுமை இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. பஞ்சபூதங்கள் சேர்ந்தால் ஒரு கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூதம் தாங்க இது. இதுதாங்க பஞ்சபூதம். இது கிடைக்குங்களா வாழ்க்கையில்? எல்லா மனிதனும் வாழ்க்கையில் கிடைக்குமா? என்னதான் நம்ம சிட்டியில் போயிட்டு நம்ம வெளியூரில் போயிட்டு நம்ம வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கு சாப்பிடாத இன்ஜினியரிங்னு சொன்னாலும் அதெல்லாம் வேலையே கிடையாது. அது மாதம் ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அது எப்போ வேணாலும் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. நம்மளோட உழைப்பு இல்லைங்களா? நம்மளோட உழைப்பு, நம்பிக்கை, பஞ்ச பூதங்களை நம்பி இதை விவசாயம் பண்ணுறாங்க. இயற்கையை நம்பி. எவ்வளோ பெரிய விஷயம் விவசாயங்கள்லாம். ஒரு கடவுள் மாதிரிங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஈஸியாக, கடவுள் காதம் காலம் கால்களை வச்சு பாதம் பூஜை செய்யணும். அவங்கெல்லாம் கோயிலு கோயிலு கட்டி கும்பிடணுங்க. இன்றைக்கி அஜித் படமோ விஜய் படமோ இல்லை பெரிய பெரிய தனுஷ் படம், சிவகார்த்தி படம்லாம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிட்டுனாக்கா பேனர் போய் ஐநூறு அடிக்கு முந்நூறு அடிக்கு வைக்கிறீங்க. ஆ குழந்தைங்களை பாவம், எவ்வளோ குழந்தைங்கள்லாம் இருக்குது, அதுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். தேவையில்லாமல் பேனருக்கு போயிட்டு ஐநூறு லிட்டர் பாலை போய் ஊற்றுறீங்களே, இதெல்லாம் ஒரு சாதனைங்களாங்க? அந்த ஆள் சம்பாரிச்சிட்டு போகிறாரு, நீங்கள் என்ன பண்ணீங்க? இதே மாதிரி விவசாயத்துக்கு பாதை பூஜை பண்ணுங்க, கட் அவுட் வைங்க, ஐநூறு அடியில் பேனல் வைங்க. அந்த பாலை விஷயம் பண்ணுறது பதில் நாலு ஒரு ஐம்பது குழந்தைக்கு பால் வாங்கி கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இது எப்படிங்க இருக்குது? இதுதாங்க உலகம், இதாங்க உலகம், உலகோட வாழ்க்கை அடையாளம். அது இதுதான் உலகம் சொல்லக்கூடிய வாழ்க்கை அடையாளம். இதுதான் நம்மளோட லாஸ்ட் வரையும் தாங்கக்கூடிய பூமியோட பசுமையோட நம்ம இயற்கையோட வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த விவசாயத்தோட ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம இளைஞர் கையில் தான் இருக்கு. இல்லை உங்களுக்கே சொல்லுங்கள், நானூறு அடி நூறு அடி முந்நூறுல பேனர் வைக்கிறேன், என்ன செய்கிறாரு உங்களுக்கு? ஒன்றும் கிடையாது. அவர் கோடிக்கணக்காக சம்பாரிச்சுட்டு அவர் லண்டன் சிங்கப்பூர்லாம் வீடு வாங்கி வச்சுட்டு அப்படியே ஜம்முன்னு போயிட்டு நாலு கோடி ரூபா பத்து கோடி ரூபா காரில் ஜம்முன்னு போகிறாங்க. அவங்கெல்லாம் விட்டுருங்க, ரசிக்கணும், அவ்வளோதான். ரசி தூக்கி அந்தத்தை போட்டுருணும், அவ்வளோதான் வாழ்க்கை. ரசிக்கக்கூடியது எது தெரியுமா? இதுதாங்க ரசிக்கணும். இந்த இயற்கையை தான் ரசிக்கணும், இந்த விவசாயத்தை தான் ரசிக்கணும், இந்த விவசாயத்தை தான் நீங்கள் ரசிக்கணும். இந்த விவசாயத்துக்கு பால விஷயம் பண்ணுங்க. என்னங்க இவ்வளோ கோபமாக பேச நினைக்காதீங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழை குடும்பத்தில் கஷ்டப்பட்டு வந்தவன். என்றைக்கு இருந்தாலும் நான் கோடிக்கு என்றைக்கு இருந்தாலும் உலக உலகத்தில் போய் வெளிநாட்டில் போய் பார்த்தாலும் சரி, சிட்டியில் போய் நான் வேலை பார்த்தாலும் சரி, இந்த விவசாயம் என்றைக்கு இருந்தாலும் என் கடவுளுங்க. ஃபஸ்ட்டு கடவுள், பெஸ்ட்டு கடவுள் நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். எவ்வளோ ஒரு அருமையான காற்று வருது. நோய் நொடி இருக்கா? இங்கே வந்து உட்காருங்க, வயலில் போய் உட்காருங்க, நோய் நொடி போயிடும். ஏன்னா பல காற்று பல விதமான காற்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்கும் ஒரு கவிதை தோணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், சின்ன குழந்தைய கூட கவிதைகள் தோணும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடம், புனிதமான ஒரு இடம் இந்த இடம். சரிங்களா? சுற்றி பார்க்கலாம், எவ்வளோ நாளும் சுற்றி பார்க்கலாம், காலங்கள் ஓட ஓட சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இந்த இயற்கையில் அடங்கி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஓகே, இது எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? விவசாயி எத்தனை பேருக்கு பிடிக்கும்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்கும் பிடிக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு உங்கள் கையில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வெளிச்சத்தை கொண்டு வரீங்க. இது சின்ன சேனலாக இருந்தாலும் சரி, பெரிய சேனலாக இருந்தாலும் முக்கியம் இல்லைங்க. இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து உங்கள் கையில் இருக்குது. கண்டிப்பாக நடக்கும்னு நானும் நம்புகிறேன். பாய்.